பவுட்ரு வந்து சுகருக்கு கண்ட்ரோல் பண்ணும். இந்த கொட்டையோடு அரைக்கணும். வெறும் வயிற்றுல தண்ணியில் கலக்கி குடிச்சிடுறது, சுகர் வந்து கண்ட்ரோலுக்கு வருது. இது வந்து ஒன்று வடிச்சிடலாம். இது கடைசி ஆயிடுச்சு.
ஒயின் தான் இதெல்லாம்.
ஆமாம், இதெல்லாம் ஒயின் குடிச்சுடனே ஒரு சிலருக்கு வயிறு கும்முன்னு இருக்குது இல்லையா, அந்த ஒயின் குடிச்சுடனே அப்படியே ஏப்பம் வருது.
ஆ.
அந்த பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. வயிறு கும்முன்னு இருக்கிறது, தொப்பை வருது, கையெல்லாம் இங்கங்கே தடுப்பு தடுப்பாக வருது, அது பூரா கரைச்சிரு. இங்கே கழுத்துல எல்லாம் கட்டி வந்துச்சுன்னா அதெல்லாம் கரைச்சிரு.
பண்ணல.
வியாபாரம் இல்லை, ஒன்றும் இல்லைங்கன்னு நான் என்னமேன்ற பொழுதுபோக்குக்கு என்னால் நாலு பேர் நல்லா இருக்கட்டு பாவம், நல்லா இருக்கட்டு சாமி.
ஆ. ஆ. ஆ.
எல்லாருமே ஆர்டரெல்லாம் நிறையெல்லாம் கொடுக்க மாட்டேங்க சாமி. கொரியருக்கெல்லாம் போக வேண்டாங்க.
ஆ. சரி.
நான் என்னால் முடிஞ்சது இவ்வளவுதான். நான் அதுக்காக பணத்துக்கு ஆசைப்பட்டு அதையும் இதையும் போட்டு இந்தா சாமி அப்படின்னு எல்லாம் கொடுக்க மாட்டேன்.
ஆ. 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 கொடுக்க மாட்டேன். நம்ம இப்போ வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா
இதுதான் சாமி ஒயின்ங்கிறது.
ஆ.
நீ குடத்துல வந்து சர்க்கரையும் கருப்பட்டியும் போட்டு எல்லாமே கட்டி வச்சிருக்குது.
ஆ. ஆ. ஆ.
அந்த குடத்துக்குள்ளே ஒயின் இருக்குது.
ஆ.
மேலே ஊற பூசணம் வந்துடுது. அவங்கனால வச்சுக்க முடியறதில்ல. நீங்கள் சொல்கிற மாதிரி தான் போட்டால் எல்லாம் பூசணம் வந்துடுது அப்படிங்கிறாங்க.
ஆ.
அதெல்லாம் அவங்க செய்முறை சரியில்லை. இதான் சாமி நெல்லிக்காய் வத்தலுங்கிறது. இதை காய வைக்கிற தட்டி, கல்லில் தட்டி காய வைக்கிற கொட்டையோடு இருக்குது ஒரு ம் இதான் பவுடர் ஆகிறது.
ம். ஓ! இத தான் பவுடர் பண்றீங்க.
ஆமாம்,
ஒரு ஆர்கானிக் ஃபார்முக்கு தான் நம்ம வந்திருக்கோங்க.
ஆம்லா பவுடர். ம் ஆம்லா ஜூஸ்.
சூப்பருங்கம்மா. ஆர்கானிக் ஃபார்ம்னா மலை நெல்லிக்காய் இங்கே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா மலை நெல்லிக்காயில் என்னென்ன மாதிரியான மருத்துவ குணங்கள் இருக்குது, அதை வந்து எப்படி தயார் பண்ணுறாங்க, அந்த நெல்லிக்காய் பொடி வந்து எதுக்கு பயன்படுது, நெல்லிக்காய் ஒயின் வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஒரு அம்மா வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் சாமி.
உங்கள் பேருங்கம்மா?
ருக்மணி.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்குங்கண்ணா.
ரொம்ப சிரிச்ச முகமாக இருக்கீங்க நீங்கள்.
அப்படி இல்லை சாமி, அதாவது இதுலேயே தான் இருக்கிறோம், அதனால் அப்படியே பழகிடுச்சு.
ஆ ஆ ஆ ஓகே. அம்மா அங்கே வயசுங்க?
ம் வயசு எழுபதாச்சு சாமி.
ஓகே, ரொம்ப இளமையாக இருக்கீங்க.
அது இந்த நெல்லிக்காய் சாப்பிட்டு சாப்பிட்டு தான்
சரிங்க. ஓ சரிங்கம்மா. ஓகே. நம்ம தோட்டம் வந்து எப்படிங்க மலை நெல்லிக்காய் இங்கே வந்து வளரக்கூடிய அளவில் இருக்குங்களா?
கண்ணு. இது ஃபஸ்ட்டு வந்து மண் பரிசோதனை பண்ணணும்.
சரிங்கம்மா. சரிங்க.
மண்ணை பரிசோதனை பண்ணி அந்த மண்ணில் வந்து இந்த நெல்லிக்காய் மரம் வருமா அப்படின்னு டெஸ்ட்டு கொடுத்து அவங்க வந்து வரலான்னு சொன்னாங்கன்னா பவானி சாகர்லேருந்து நாற்று வாங்கிட்டு வந்து எல்லாம் வைக்குவோம்.
ஆ ஆ சரிங்கம்மா. ஆ
அந்த நாற்று வச்சு கொஞ்சம் ஒரு அஞ்சு வருஷம் ஆகும்போது அப்படியே மேல் கிளை பூரா தட்டி விடணும்.
ஆ
தட்டி விட்டு அப்படியே மரம் பெருசாக பெருசாக அதுக்கு மருந்தெல்லாம் ஒன்றும் அடிக்கிறதில்ல.
ம் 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 ஆ ஆ
சும்மா இயற்கை உரம், மாட்டு உரம் அது மட்டும் கொடுக்கணும். அதை கொடுத்து அப்படியே தண்ணி மட்டும் விட்டுட்டு இருந்தோம்னா அப்படியே அது மூணு பிஞ்சு வரும்.
சரிங்கம்மா. ஆ
ஒரு தடவை பூ வந்தால் அதில் மூணு பிஞ்சு வரும்.
ஆ
மூணுன்னா முதல்ல ஒரு கவரு, அந்த காய் பறித்ததுக்கப்புறமா அதுலேயே மறுபடியும் பிஞ்சு வரும். அந்த காய் பறித்ததுக்கப்புறமா அதுலேயே பிஞ்சு வரும். அப் அந்த மாதிரி இது அப்படியே மூணு போகம் வரும். என்ன ஒரு இடையில ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் தான் காய் இல்லாமல் இருக்குது. வருஷம் பூரா காய்க்கும்.
நாங்கள் வந்து எட்நூற்றி ஐம்பது மரம் வச்சுருந்தோங்கண்ணு. அதில் நாற்பது டன் காய் எடுத்தோம் ஒரு வருஷத்துக்கு. அந்த அளவுக்கு பராமரித்தோம். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் போனதுக்கப்புறமா எங்கள் பையன் வந்து பராமரிக்கிறது முடியல, அவன் வேலைக்கு போகிறவன். அதனால் அப்படியே ஒரு அளவுக்கு வர்றது மட்டும் வரட்டு அப்படிங்கிற மாதிரி விட்டாங்க. இப்போ நம்ம வந்து இதுலேயே இருந்ததுனால சரி நம்மளால் முடிஞ்சது நாம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இப்போ இது செய்கிறோம். அவங்க எதோ ஹெல்ப்புக்கு இருக்கிறாங்க, அவ்வளோதான். பவுட்ரு வந்து சுகருக்கு கண்ட்ரோல் பண்ணும். அப்படியே காய் தட்டி காய வச்சு அப்புறம் அதை கொண்டு போய் மிஷினில் கொடுத்து அவங்க ரெண்டு தடவை அரைச்சி அந்த கொட்டையோடு அரைக்கணும். அதில் தான் வந்து சத்து வந்து சலித்து அந்த பவுட்ரை வந்து காலையில் வெறும் வயிற்றுல தண்ணியில் கலக்கி குடிச்சிடுறது ஒரு ஸ்பூனு. அப்புறம் அதை வந்து ஒரு சிலர் தொண்டை வலிக்குது, கூலிங் அதிகமாக இருக்குது அப்படின்னாங்கன்னா அதையவே வந்து சுடு தண்ணியில் போட்டு குடிக்க சொல்லிடுறேன். அப்புறம் அவங்க வந்து குடிச்சுக்கிறாங்க. குடித்து ஒரு கண்ட்ரோல் முதல்ல வந்து செக் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை சாப்பிட்டு போட்டு அப்புறம் மறுபடியும் பார்த்தாங்கன்னா சுகர் வந்து கண்ட்ரோலுக்கு வருது. வர்றவங்க வாங்குறாங்க. நாங்கள் வந்து இப்போ இது ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து கண்ணு பதிமூணுன்னா இப்போ பன்னெண்டு வருஷம் ஆகுது. பன்னெண்டு வருஷமாக நாங்கள் இதுலேயே தான் இருக்கிறோம்.
சரிங்க.
நிறையா பேர் வந்து எங்கே மெட்ராஸ்லேருந்து கேரளாவிலேருந்தெல்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. மனசார சுத்தமாக பண்ணி கொடுக்கறதுனால அவங்களுக்கு அது கொஞ்சம் ஒரு பெனிஃபிட்டு. அப்புறம் இந்த ஒயின் வந்து கண்ட்ரோல் பண்ணுது கண்ணு, கொலஸ்ட்ராலை கொலஸ்ட்ராலை கொஞ்சம் கம்மி பண்ணு, அந்த கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சிரு. அது அதுக்கு அந்த ஒரு சத்து இருக்குது. அதனால் அதையும் நிறையா பேர் வாங்கி சாப்பிட்றாங்க. அப்புறம் காய் அப்படித்தான் நான் மருந்தடிக்காமல் கொடுக்குறோமா, அதனால் அந்த காய் வந்து இங்கே நல்லா இருக்குது ஆர்கானிக் காய் அப்படின்ட்டு வந்து சாப்பிட்றவங்க வாங்கிட்டு போகிறாங்க. அது மட்டும்தான் எங்களால் பண்ண முடியுது. மறுபடியும் சப்போர்ட்டாக இருக்குது, அதெல்லாம் பண்ணிக்கிறாங்க. யாரோ வேணுங்கிறவங்க எல்லா பக்கம் இருக்குது. ஆனால் இது வந்து நெல்லிக்காய் வந்து எல்லாத்துக்குமே வர்றதில்லை. நிறையா பேர் வச்சு வச்சு பார்க்குறாங்க. மண் வளம் அதுக்கு தகுந்தது இருக்கணும், அதை பராமரிக்கிறதுக்கு இருக்கணும். அது அந்த மரம் வந்து ஐயா இறந்த உடனே ஒரு வருஷமே அப்படியே காய் நின்று போச்சு. ஒரு காயும் கூட வரல. எப்பவும் பராமரிக்கிற மாதிரியே தான் பராமரித்தோம். அப்போ வந்து அந்த மரத்துக்கு உயிர் இருக்குதுன்னு நினைக்கிறோம். அந்த உயிர் வந்து ஐயன் நல்லா பார்த்துட்டு இருந்தாரா, அவர் இறந்த உடனே அதுவும் கூட அந்த காய் கொடுக்காம ஒரு இது இழப்புக்காக நிறுத்தி வச்சிடுச்சு. எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க, இது என்னங்க ஐயன் இருக்கும்போது அவ்வளோ காய் காய்ச்சது, இப்போ ஏன் காய்க்கல அப்படின்னு. அந்த மண்ணுக்கு மரத்துக்கு உயிர் இருக்குது சாமி, அதுக்கும் எல்லா இதுவும் இருக்குது. அது வந்து என்னை விடமாட்டேங்குது. நாங்கள் விற்றுட்டு போயிடலாம், வேறு பக்கம் போயிடலாம், மாற்றி போயிடலான்னா அது வந்து விடமாட்டேங்குது. நான் வேணும்னு அந்த மரம் நினைக்கிது. அதனால் அதுக்கு பார்த்து பார்த்து குழந்தைய பார்க்குற மாதிரியே அதுக்கு பார்த்து பார்த்து தண்ணி கட்டுறதுனால அது காய் நல்லா கொடுக்குது. ஆனால் எல்லாருமே வந்து இவங்க சம்பாதிக்கிறாங்க நிறையா காய் வருது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இது மாதிரி நாமளும் பண்ணணும் அப்படின்னு எல்லோரும் பண்ணுனாங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே பெனிஃபிட் இருக்குது. அதில் இது வந்து மருத்துவ குணம் இருக்கிறதுனால எல்லாரும் நினச்ச இடத்துல வராது. சில பேர் வந்து ஒரு மரம் ரெண்டு மரம் வச்சு பார்க்குறாங்க, எங்களுக்கு காயே வரலைங்கிறாங்க. ஆனால் இது வந்து ரெண்டு ரகம் இருக்குது.
ஒன்று உயிர் காய், உயிர் சத்து. ஒன்று இது ஆர்கானிக், இந்த பெரிய காய் ஹைப்ரிட். அந்த உயிர் சத்து காய் இல்லைன்னா இந்த காய் பிடிக்காது. இப்போ மூணு மரத்துக்கு ஒரு மரம். அந்த சின்ன காய் பாரு, அந்த மரம் ம் பார்க்கலாங்கண்ணு.
பார்க்கலாங்களா? ம், மரம். சரிங்க.
அந்த சின்ன மரம் வந்து இவ்வளோ பெருசு தான் காய்.
ஆ.
காய் வந்து அந்த பக்கம் இருக்குது.
ஆ. இப்போ இங்கே இருக்கிறதுங்கம்மா?
எங்கே இது வந்து நல்லா பெரிய காய்கண்ணு, ஹைப்ரிட்டு.
இங்கே இருக்கிற காய்ங்க? ஆ. ஆ. ஆ.
இது பெருசாயிரு.
அதுங்களா?
ஆமாம், இந்த காய் பெருசாயிரு.
ஆ.
இது பிரச்சனை இல்லை.
ஆ.
பார்த்தியா, உனக்கு ஒன்று பிஞ்சு வரும் பார்த்தியா, அங்கே இருக்கிறதெல்லாம் பெருசு.
ஆ. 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 அதெல்லாம்.
அதுக்கப்புறம் பிஞ்சு அதுலேயே வருது வரும்.
ஆ.
இதே மூணு ரகம் வரும்.
ஆ.
அப்போ இந்த காய் வந்து சின்ன காய், அதுல இன்னும் காய் வரல.
ஆ. இது நாட்டுக்காய்ங்களா?
இது நாட்டுக்காய்.
ஆ, இது வரல என்ன?
இந்த நாட்டுக்காய் வந்தால் தான் இது காய் பிடிக்கும்.
ஆ. ஆ. ஆ.
இந்த மரம் உயிர் உயிர் சத்து அதிகம் இதில்.
ஆ. ஆ.
அதனால் இந்த ரெண்டு மரம் மகரந்த சேர்க்கைக்காக, மகரந்த சேர்க்கை இருந்தால் தான் காய் பிடிக்கும், இருந்தால் தான் காய் பிடிக்கும்.
ஆ. அது பக்கத்து பக்கத்தில் இருந்தால் தான். ஓ.
அதனால் பெண் மரம்.
இது ஆண் மரம், அது பெண் மரம்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், அப்படித்தான்.
ஓ.
இது ஆண் மரம், இது பெண் மரம்.
ஓ. பெண் மரம்.
இது மூணு லைனு வச்சோம்னா அப்புறம் இது வந்து ஒரு லைனு.
ஆ. ஆ. ஆ.
அப்படி மூணு மரத்துக்கு ஒரு மரம். நாலு
ஓ, அதான் விலங்குகளுக்கு இருக்கிற மாதிரியே மனிதர்களுக்கு இருக்கிற மாதிரி ம மரங்களுக்கும் இதே மாதிரி தான்.
மனிதருக்கு எல்லாமே மரத்துக்கும் இருக்குது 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 இருக்குது.
ஓ.
நெல்லிக்காய் பொறுத்த வரையில், ஆனால் நாங்கள் பார்த்த வரையில் இது உண்மை.
ஆ. ஆ.
எங்களுக்கு வந்து இது தெரியுது. நாங்கள் முதல்ல ஆரம்பத்திலிருந்து அந்த மரம் வச்சதுலேருந்து எல்லாமே காய் வந்து இவ்வளோ பெருசு இருக்குது.
சரிங்கம்மா. ஆ. ம். ம். ம்.
பதினஞ்சு காய் ஒரு கிலோவுக்கு வரும், ஒரு கிலோவுக்கு.
பதினஞ்சு காய்ங்களா? ஆ. ஆ.
அந்த அளவுக்கு இவ்வளோ பெருசு வரும்.
ஆ.
ஆனால் இப்போ வந்து வயசாகி போச்சு மரத்துக்கு.
ஆ.
முப்பது வருஷம் காய்க்குமாமா.
ஓ.
இது வந்து இப்போ இருபது வருஷம் ஆயிடுச்சு.
ஆ.
இன்னொரு பத்து வருஷம் இருக்குது. ஆனால் நம்ம வச்சிருக்கிற முறையில் வச்சுருந்தா திரும்ப பத்து வருஷம் எச்சா காய்க்கும்.
விவசாயிகள் யாராவது வந்து வாங்கிக்கிறாங்க?
யாராவது வந்து வாங்கிட்டு போவாங்க.
விற்பனை, அதாவது உங்களுக்கு இடைத்தரகர்கள் அந்த மாதிரியா, இல்லாட்டி விற்பனையாளர்கள் யாராவது வந்து வாங்கிக்கிறாங்களா?
ம் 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 அந்த மாதிரி இருக்கிறாங்க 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 வந்து வாங்கிக்குவாங்க.
ஓ.
அவங்களே வந்து ப ஆமாம், மேலே மரத்து மேலே ஏறி பறி ஸ்டாண்ட் இருக்குது, அந்த மரத்து மேலே ஏறி பறிச்சுக்குவாங்க காய்.
மேலே ஏறி பறிச்சுக்குவாங்களாம்மா? சரிங்கம்மா. ஆ. பறிச்சுக்குவாங்க. இப்போ நம்மளதுல எத்தனை மரங்கள் இருக்குன்னு சொன்னீங்க?
இதில் இரநூறு மரம் இருக்குதுங்கண்ணே.
ஆ.
இந்த பக்கம் ஒரு அறுநூறு மரம் இருக்குது.
ஓ, இந்த பக்கம் அறநூறு மரங்களா?
ஆமாம், எங்கள் பையன் இருந்தது. ம் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆ, இங்கிருந்து தான் நீங்கள் பறித்து நெல்லிக்காய் பொடியிலிருந்து நெல்லிக்காய் ஒயன் எல்லாமே நீங்கள் தயார் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
எல்லாத்துக்கும் கொடுக்குறோம் கொடுக்குறோம் தயார் பண்ணுறோம்.
அதை பார்க்கலாங்களாம்மா?
ஆமாங்கண்ணு.
இப்போ நீங்கள் நெல்லிக்காய் ஒயன் வந்து எப்படி தயார் பண்ணுறீங்கம்மா?
ஒயின் வந்து காய் இருக்குது இல்லை சாமி, அதை வந்து இரும்பு படக்கூடாது.
ஆ. ஆ.
கல் இருக்குது பார்த்தியா, இந்த மாதிரி இந்த கல் வச்சு சுத்தமாக அந்த காயை தட்டுறது.
ஆமாங்க. ஆ.
நல்லா தட்டும்போது அந்த கொட்டையோடு கசங்கிருது.
ஆ. ஆ. ஆ.
அதை அப்படியே காய வைக்கிறது.
ஆ.
காய வச்சு மிஷினில் கொடுத்தோம்னா அதை அப்படியே கொட்டையோடு அரைச்சிருவாங்க.
ஆ. ஆ. ஆ.
அரைச்சி அதை வந்து பவுடராக பண்ணி சலித்து சுத்தம் பண்ணி அப்புறம் அந்த பவுடரையே எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கிறது.
ஆ. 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 ஓகே. ஆ, சரிங்கம்மா. இப்போ நீங்கள் தயார் பண்ணியிருக்கீங்க. இது வந்து என்னதுங்க? நெல்லிக்காய் பொடிங்களா?
பொடி பொடி
நெல்லிக்காய் பொடி. இது எங்கே கொடுத்து அரைக்கிறீங்கம்மா?
மேட்டுப்பாளையம் சாமி.
ஓ.
மேட்டுப்பாளையம் வந்து அசோகா மில்லுன்ட்டு ஒரு மில் இருக்குது, அங்கே மட்டும்தான் அரைக்குவாங்க.
ஆ. ஓகேங்கம்மா. இது எவ்வளோ கிராம் இருக்குங்க?
இது வந்து இரநூறு கிராம் கண்ணு.
அதை நீங்கள் அளவு போட்டு இது பண்ணுவீங்க.
ஆமாம். இப்போ அந்த சிப்ஸு வந்து முந்நூறுரூவாய்க்கு எடுக்கிறாங்க.
ஆ.
சிப்ஸை அரைக்கிறதுக்கு நூறுரூவா, நானூறுரூவா வருது எனக்கு.
ஆ. ஆ. நீ
இது வந்து ஒயின்.
இது வந்து ஒயின். ஒயின்.
ம் நல்லா இருக்குங்கண்ணு.
இப்போ சுவை வந்து எப்படி இருக்குங்க?
முதல்ல குடிக்கும்போது கொஞ்சம் துவறு அடிக்கி, அதுக்கப்புறமா இனிப்பாக இருக்குது.
ஆ ஆ ஓகே. குழந்தைங்க எல்லாருமே குடிக்கலாங்க.
எல்லாருமே குடிக்கலாம். தண்ணியில் ஒரு முப்பது மில்லி எடுக்கலாங்கண்ணு.
எவ்வளோ எடுத்துக்கிறது நல்லதுங்க? முப்பது மில்லி.
ம் ஒரு நாளைக்கு முப்பது மில்லி தண்ணியில் கலந்து குடிச்சிக்கலாம்.
முப்பது மில்லி. ஆ ஓ ஆ
வெறும் வயிற்றுல குடித்தோம்னா வேறு ஒன்றுமே ஒரு இதே இல்லை, சைடு எஃபெக்ட்டுங்கிறக்கே இல்லை.
ஆ ஆ இது குடிக்கிறது.
இதுக்கு வந்து அது என்ன கெடாமல் இருக்கிறதுக்கு போடுவாங்களே கெமிக்கல்லாம் என்னமோ, அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆர்கானிக்கு நேச்சுரல் தான்.
நாங்களாக செய்யறது. பாரு, இது வேணா குடத்துல இருக்குது பார்த்தியா, கருப்பட்டியோட போட்டு வச்சுருக்குது பார்த்தியா.
இது என்னதுங்க? இது கொஞ்சம் திறந்து காட்ட முடியுங்களா?
ம் காய் போட்டு கருப்பட்டி போட்டு
ஆ ஆ ம் இது எவ்வளோ நாள் இப்படி வைக்கணுங்க?
அப்படியே இது வந்து ஒரு மூணு மாதம் வைக்கலாங்கண்ணு.
ஆ ஆ மூணு மாதம் வைக்கணும்.
நூறு நாள்.
ஆ
அதுக்கப்புறமா ஒரு ஆறு மாதம் வரையில் இருக்குது அப்படியே.
ஆ ஆ ஆ
அது இருக்க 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 அந்த வீரியம் அதிகம்தான் ஆகுமோ தவிர்த்து இதில் கெடுற தன்மை இல்லை.
ஆ ஓ ஓ ஓகே.
அதனால் அதை அப்படியே வச்சு குடிச்சுக்கிறாங்க. குழந்தைக்கும் குடிக்கலாம், லேடிஸுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை.
ம் இது டேட்டு நீங்கள் போட்டுறீங்க அப்படி தானே?
ஆமாங்கண்ணு, எனக்கு அப்புறம் எடுக்கணும் இல்லையா, அதனால் எனக்கு டேட் தெரியும், போட்டுக்குவேன்.
டேட். ஆ ஆ ஓகே. இது என்னங்கம்மா இது இப்போ நீங்கள் உள்ளே வச்சிருக்கிறது என்னது?
இதுதான் சாமி ஒயின்ங்கிறது.
ஆ இப்போ இதெல்லாம் இங்கே வச்சிருக்கிறது என்னங்கம்மா?
இது வடிக்கிறோம்.
கட்டி கட்டி வச்சிரு.
அது ஃபுல்லாக ஒயின் சாமி. குடத்துல வந்து சர்க்கரையும் கருப்பட்டியும் போட்டு எல்லாமே கட்டி வச்சிருக்குது.
ஆ ஆ ஆ
அந்த குடத்துக்குள்ளே ஒயின் இருக்குது.
ஆ ஆ எத்தனை நாளாக வச்சுருக்கிறீங்க இது?
இந்த குடத்துக்குள்ளே. இது வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு மாதம்.
ஆ
ம் ம் பார்த்தியா?
அஞ்சு மாதம் ஆயிடுச்சு இல்லைங்களா? இது நெல்லிக்காய்.
இது வந்து ஒன்று வடிச்சிடலாம். இது அடுத்தது வடிக்கிறதுக்கு எடுக்கிறது.
ம் ஓ எத்தனை மாதம் வைக்கணும்னு சொன்னீங்க?
இது பூரா கருப்பாயிரும் அந்த காய் பூரா. இது மூணு மாதம் மேக்சிமம்.
கிட்டத்தட்ட நூறு நாட்கள்.
ஆனால் ஒரு வருஷம் வேணாலும் வைக்கிற வரைக்கும் நம்மளுக்கு அதில் நல்லா ஒரு பெனிஃபிட் இருக்குது.
ஆ ஆ இருக்குது.
ஆமாம் ஆமாம், நல்லா ஊறும்.
நல்லா ஊறும்.
அந்த கருப்பட்டியில் ஊறுறதுனால கண்ணு அது கா காய் கருப்பாயிருது.
எல்லாம் ஆர்கானிக் தான். ஆ ஆ
அந்த கருப்பட்டி சர்க்கரை ஊறுது இல்லையா, சில பேர் இப்படி இந்த மாதிரி மேலே ஊற பூசணம் வந்துடுது, அவங்கனால வச்சுக்க முடியறதில்ல.
ஆமாம். ஆ ஆ ஆ
என்னம்மா நீங்கள் சொல்கிற மாதிரி தான் போட்டால் எல்லாம் பூசணம் வந்துடுது அப்படிங்கிறாங்க.
ஆ
அதெல்லாம் அவங்க செய்முறை சரியில்லை.
ஓ
அதனால்
நல்லா கட்டி வச்சிடணும் இல்லைங்களா? கவர் போட்டு.
ஆமாங்க, நல்லா கட்டி வச்சிருவோம்.
ஆ இப்போ மூடி மூடி வச்சுருக்கீங்களாங்கம்மா?
ஆமாம் சாமி, இது இதில் பூரா இது இருக்குது சாமி.
இதெல்லாம் என்னது?
இதை ம் இது ஒன்றும் வடிக்கலை, இது கடைசியாக ஆயிடுச்சு.
ஆ ஒயின் தான் இதெல்லாம்.
ஆமாம், இதெல்லாம் ஒயினு. ம் ஆமாம், ஒயின்.
உள்ள ஒயின் தான். அப்படியே ஸ்மெல் அப்படியே ஒரு மாதிரியே இழுக்குதுங்களே.
ஆ வரும். ஆமாம் ஆமாம்.
ஆ
குடிச்சுடனே ஒரு சிலருக்கு வயிறு கும்முன்னு இருக்குது இல்லையா, அந்த ஒயின் குடிச்சுடனே அப்படியே ஏப்பம் வரும்.
ஆ ஆ
அப்படி ஏப்பம் வரும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கு.
ம் ஓகே.
எத்தனை குடம் வச்சுருக்கீங்கம்மா இந்த மாதிரி?
இது எங்கள் வீட்டுக்காரர் இருந்த போதெல்லாம் ஐம்பது குடம் அறுபது குடம் வச்சுருப்போங்கன்னு.
ஆ ஆ
இப்போ ப பண்ண முடியறதில்ல, காயும் கம்மியாயிடுச்சு.
ஆ ஆ
அதனால் ஒரு இருபத்தஞ்சி குடம் அளவாக போட்டுக்கிறது.
இருபத்தஞ்சு குடம்.
ம் இப்போ இருபத்தஞ்சி குடம்ங்கிறது ஒரு குடத்துக்கு அஞ்சு லிட்ரு வந்தாலே ஒரு நூறு லிட்டருக்கு மேலே ஆயிடுச்சுல்ல.
ஓகே. அது போக நீங்கள் வத்த ஆ
அப்புறம் ஒரு நூறு லிட்டருக்கு மேலேயே அப்புறம் விற்கிது அப்படின்ட்டு அப்படியே இப்போ எல்லாம் போய் இது கடையில் வாங்கி வாங்கி இந்த பச்சை காயை ஜூஸ் போட்டு குடிச்சு பழகிட்டாங்கன்னு இதனோட தன்மை தெரியறதில்ல.
ஆ ஆ
அது வந்து நார்மலாக இருக்கிறவங்க குடிக்கலாம். இது வந்து வியாதி, வயிறு கும்முன்னு இருக்கிறது, தொப்பை வருது, கையெல்லாம் இங்கங்கே தடுப்பு தடுப்பாக வருது, அது பூரா கரைச்சிரு. இங்கே கழுத்துல எல்லாம் கட்டி வந்துச்சுன்னா அதெல்லாம் கரைச்சிரு. இது இதில் அத்தனை இது இருக்குது. இது குடிச்சு பழகணுங்க இதை குடிக்கிறாங்க. வயிற்றுல அல்சர் வருது, புண்ணு வருதுனாக்கா இது வந்து கூலிங் தானே, அதனால் குடிச்சுக்கிறாங்க. அது ஒன்றும் தப்பில்லை அவங்களுக்கு. அப்படியே பழகி போச்சு. அவங்க குடிச்சிட்டு நல்லானா அப்புறம் மறுபடியும் குடிக்க வேண்டியதில்லை. இது எப்பவுமே குடிக்கணும்னு இல்லை, அந்த வியாதி இருக்கிறப்ப மூடி அப்புறம் இல்லைன்னா நம்மளுக்கு தேவைக்கு வேணும்னா குடிச்சிக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம், நம்ம தேவை.
ஓகே. அடுத்தது இங்கே வா என்ன வத்தல் வச்சுருக்கீங்களா? அது என்ன வத்தலுங்கம்மா அது?
இதுதான் சாமி நெல்லிக்காய் வத்தலுங்கிறது. பாரு, இது மூட்டை பூரா நெல்லிக்காய் வத்தல்.
நெல்லிக்காய் வத்தல். வத்தல் இது எப்படி தயார் பண்ணுறீங்க?
ம் பார்த்துச்சு. இதை காய வைக்கிற தட்டி, கல்லில் தட்டி காய வைக்கிற கொட்டையோடு இருக்குது ஒரு.
ம்.
ம் இதான் பவுட்ரு ஆகிறது.
ஓ, இதை தான் பவுட்ரு பண்ணுறீங்க.
ஆமாம்
ஓ. எத்தனை நாள் காய வைக்கணுங்கம்மா இந்த நெல்லிக்காய்?
பாருங்க. அது எத்தனை நாள் இல்லை சாமி, அது ஈரப்பதம் வந்துட்டே இருக்குது காய காய.
ம். ஆ ஆ ஆ
அது ஒரு பத்து பதினஞ்சு நாள் எல்லாம் காயணும்.
ம் ம்
மழை வந்தால் எடுத்து வைக்கணும், வெயிலில் போடணும், அது சிரமந்தான் எல்லாம்.
ம் ம் ம்
கூலியெல்லாம் கொடுத்தாக்க இது கூலிக்காரருக்கே சரியாக இருக்குது.
ஆ. நீங்கள் வந்து ஒரு வியாபார நோக்கோட பண்ணல.
நம்ம வியாபாரம் இல்லை, ஒன்றும் இல்லை கண்ணு.
ஆ
நான் என்னமேன்ற பொழுதுபோக்குக்கு என்னால் நாலு பேர் நல்லா இருக்கட்டு பாவம் அப்படிங்கிறதுக்காக உண்டான எனக்கு கூலியும் கூட இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
அதனால் நான் வந்து ஹை ரேட்டுக்கு பண்ணாமல் நம்மளுக்குன்னு கிடைக்கிறது போதும் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்கிறேன் சாமி.
ஆ ஆ ஆ அளவாக கொடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க.
எல்லாம் நல்லா இருக்கட்டும் சாமி எல்லாருமே. பாரு, ஊத்துக்குளியிலேருந்து மூணு கிலோ வாங்கிட்டு போனாங்க ஒருத்தர் வந்து, அவங்க பொண்டாட்டிக்கு சுகருன்னு சொல்லிட்டு. அதனால் எல்லாம் பண்ணுறாங்க நல்லா.
ஓ, ஓகே. ஆர்டர் ஏதாவது கேட்டால் பண்ணி தருவீங்களாம்மா கொரியர்லாம்?
ஆர்டரெல்லாம் நிறையெல்லாம் கொடுக்க மாட்டேங்க சாமி. கொரியருக்கெல்லாம் போக வேண்டாங்க.
ஆ சரி.
நான் என்னால் முடிஞ்சது இவ்வளவுதான்.
ஆ
நான் அதுக்காக பணத்துக்கு ஆசைப்பட்டு அதையும் இதையும் போட்டு இந்தா சாமி அப்படின்னு எல்லாம் கொடுக்க மாட்டேன்.
ஆ ஆ கொடுக்க மாட்டீங்க.
யார் கொடுப்பேன்.
ஏழைங்க யாராவது கேட்டாங்கன்னா கொடுப்பீங்க.
ஆமாம், எல்லாருமே அவங்கவுங்க வேலை சாமி.
ஓ
படிப்பு நல்ல படிப்பு அவங்கெல்லாம். நான் அந்த காலத்தில் ஒரு டென்த்து படித்து என்ற குழந்தைகள் நான் படிக்க வச்சு இப்போ அவங்க பசங்களையெல்லாம் எச்சா படிக்க வச்சுட்டாங்க அதை விட.
ஓ.
ஆனால் நம்ம வந்து ஒரு வியாதிக்கு கொடுக்குறோம், நம்மளால் ஒரு பெனிஃபிட்டு எல்லாம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு. நம்ம வந்து மனசு தான் காரணம். எனக்கு வயசு பற்றி இல்லை, நம்ம கவன் நல்லா இருக்கணும். நம்மளுக்கும் குழந்தை குட்டி மூணு குழந்தைங்க, தோட்டங்காடு பத்து இருபது ஏக்கர் இருந்துச்சு, எல்லாம் வசதியாக இருந்தோம், எல்லாம் நமக்கும் கீழே தான் எல்லாருமே அந்த அளவுக்கு வாழ்ந்துட்டோம். எனக்கு அம்மா கண்ணு தொண்ணூற்றி மூணு வயசாச்சு.
பாட்டிம்மா வணக்கங்கம்மா. ஆ, வயசு தொண்ணூற்றி மூணு வயசுங்களா?
ம் காது தான் கேட்காது.
காதெல்லாம் கேட்குதுங்களாம்மா? கேட்குதா? சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பாடு.
இன்னொரு டைம் சொல்லுங்க, இன்னொரு டைம் சொல்லுங்க.
உப்புமா சாப்பிட்டேன்.
ஓ அப்படிங்களா? சரி சரிங்க. ஆமா,
நீ தான் உரிச்ச, உன்னை போட்டாவை எடுத்து காமிக்கிட்டு கையில் உடி. ஆ
யாராவது நெல்லிக்காய் வாங்கி அவங்களே தயாரிக்க முடியுங்களாம்மா? இந்த தொழிலை பண்ண முடியாது.
கட்டாது.
ஓ
நாங்கள் நாற்பது ரூபாய்க்கு கம்மியாக காய் கொடுக்க மாட்டோம்.
ஓ
எங்களுக்கு இது சும்மா வருது, ஏன் நாங்கள் பண்ணோம்.
ஆ அதனால நீங்கள் உங்கள் விளைச்சல் இருக்கனால நீங்கள் பண்ணுறீங்க.
அதனால் காயை வாங்கிட்டு போய் ஜூஸோ பவுடரோ பண்ணுறதுன்னா அவங்களுக்கு கட்டுப்படியாகாது.
ஆ
இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியாது அவங்க.
ஆ அப்படிங்களா?
ஆமாம், இப்போ இது காய் எங்களுக்கு சொந்த காய் இருக்கிறதுனால இது பணம் இல்லாமல் வருது.
ஓ சரிங்கம்மா. ஆ ஆ ஆ
அதை போட்டு நாங்கள் ஏதோ ஒன்று பண்ணிக்கிறோம். அப்புறம் இப்போ வந்து இது காய் வாங்கி அவங்க பண்ணுறதுன்னா கஷ்டம்.
ஆ
அதுவும் போக ஜூஸ் எல்லாம் பண்ணுறதுன்னா சில பேர்த்துக்கு வர்றது இல்லைன்னு உள்ளுக்கு வந்து பூசான மாட்டா வந்துடுதாமா இந்த குடத்துல போட்டு வச்சோம்னா.
ஆ ஆ ஆ அப்படிங்களா? ஓகே ஓகே. என்ன படிச்சிருக்கீங்கம்மா நீங்கள்?
நான் டென்த்து படிச்சிருக்கேங்க,
ஓகே. அதான் எந்த அப்போவே நீங்கள் டென்த்துனா கிட்டத்தட்ட ஒரு டிகிரி, டபுள் டிகிரி ஹோல்டர் நீங்கள்.
ஹைஸ்கூல் அன்னூர். ஆமாம்,
சரி, நிறைய தகவல்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்கம்மா. நெல்லிக்காய் சார்ந்த ஏதாவது டவுட் இருந்தால் மலை நெல்லிக்காய் எப்படி விளைவிக்கணும் அப்படிங்கிறது விவசாயம் சார்ந்து உங்ககிட்ட ஏதாவது?
நிறைய பேர்த்து விட்ட சொல்லுங்கன்னு. இந்த காய் வந்து போ விட்டு விட்டு போகாமல், ஏன்னா இப்போ வந்து இந்த சீசனுக்கு காய் அதிகமாக எங்கேயுமே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் எங்கள் காயே ஒரு வருஷத்துக்கு நாற்பது டன் காய் எடுத்தோம்னாக்கா இன்றைக்கி வந்து எங்களுக்கு காய் இல்லை.
ஆ ஆ அதான் அதான்.
கிளைமேட்டு சரியில்லை. மனுஷங்களுக்கு எப்படி உப் சாப்பாடு தண்ணி கரெக்டாக இருக்கணுமோ அது மாதிரி அதுக்கும் வந்து வெயில் காற்று மழை எல்லாமே கரெக்டாக இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஓகே
கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் காய் நல்லா நிறைய வரும்.
சரிங்கம்மா. நிறைய தகவல்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாம் சாமி. ஆ உண்மை இதுதான் சாமி. தகவலுக்கு நான் ஆக சொல்கிறது இல்லை, உண்மையான ரீசன் இதுதான்.
ஆ
நாங்கள் வந்து இந்த தோட்டம்னா பதினாலு வயசுலேருந்து எழுபது வயசு வரையில் நான் விவசாயம்தான், எல்லாமே தெரியும்.
ம் ஆ சரிங்கம்மா. ம்
அந்த காலத்திலிருந்து என்னென்ன பயிர் பண்ணுறோமோ அத்தனையும் தெரியும் எல்லாமே.
ஆ சரிங்கம்மா. ஓ
கடைசியில் இப்போ நெல்லிக்கு நெல்லிக்காய் மரம் விட மாட்டேங்குது, அது பிடிச்சிடுச்சு பிடிச்சிருச்சு உட்கார வச்சிருச்சு அது.
அதுதான் பிடிச்சி உட்கார வச்சிருக்குது உங்களை. சரிங்கம்மா. ந நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றிங்கம்மா.
நன்றி சாமி.
நன்றிங்க.
எல்லாம் இதனால் எல்லாருமே பயன்பட்டுட்டு அதுதான்.
ஓகே. சரி
ஆனால் எனக்கு வந்து தொந்தரவு கொடுக்க வேண்டாம். அதிகமாக ஃபோன் பண்ணாங்கன்னா நான் வந்து இது கொடுக்க முடியாது இல்லை சாமி.
சரிம்மா. சரிம்மா. சரி சரி. ஆ
இப்போவே வந்து பையன் வந்து இருபது கிலோ அரைச்சி கொடுத்து கொடுத்துட்டு போனாப்புல.
ஆ
இப்போது ரெண்டு மாதம் கூட இல்லை, அறுபது நாளும் கூட இல்லை, இப்போ பவுட்ரு தீர்ந்துடுச்சு.
ஆ
யாருமே தரமாட்டாங்க இப்படி ஒரிஜினல் பவுட்ரு.
ஆ ஆ
இதெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு பக்கமாக வரும்.
ஆ
ஏன்னா நம்மளுக்கு காய் நம்ம காட்டில் இருக்கிற காய் தானே அப்படின்ட்டு நாங்கள் தட்டி போட்டு பவுட்ரு பண்ணி பண்ணிகிட்ருக்குறோம்.
பண்ணிகிட்ருக்கீங்க. அதான் தாங்கம்மா.
அதனால் யாரும் இப்போ ஏழை வாழைகள்லாம் கொஞ்சம் பணம் இருக்கிறவங்க நிறையா என்ன வேணாலும் ஆஸ்பத்திரியில் பண்ணிக்கிறாங்கன்னு.
ஆ ஆ ஆ
இந்த ஏழைங்க வந்து இதை வாங்கி குடிக்கலாமா அப்படின்ட்டு வர்றாங்க இல்லையா, அதனால் அவங்க பயனடைட்டு நம்மனால.
ஆ சரிங்கம்மா. அது நல்ல விஷயந்தான். நீங்கள் நாலு பேர் பயனடைகிறதுக்காக நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம் கண்ணு, ஆமாம் ஆமாம், அதனால் கொடுக்கறது நாம். ம் உண்மை.
சரி சரிங்கம்மா. சரிங்க. நன்றிங்கம்மா.
ஆ சரி சாமி, சரி சரி சாமி, வந்ததுக்கு நன்றி.
நன்றிங்க. ம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அம்மாங்களுக்கு வந்து எழுபது வயசு ஆச்சுங்க. இங்கே மலை நெல்லிக்காய் வந்து விவசாயமும் பண்ணிக்கிட்டு அதில் வந்து மலை நெல்லிக்காய் பவுடர் ப்ளஸ் வந்து நெல்லிக்காயில் வந்து ஒயின்னும் வந்து தயார் பண்ணி அவங்களே கொடுத்துட்ருக்காங்க. இதில் என்னென்னா ஒரு சிறப்பம்சம் என்னென்னா அம்மாங்க வந்து மிக குறைந்த விலையில் வந்து கொடுக்குறது வந்து ரொம்ப ரேரு. அம்மாங்க வந்து அது கொடுத்துட்ருக்காங்க.
ரொம்ப நல்ல விஷயங்க. ஏழைகள் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு சேவையை வந்து அம்மா பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா நானும் பயன்பெறுவேன், என் மூலமாக எல்லாரும் பயன்பெறுவோம். டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.